வணக்கம், ungal Mohan electrician. இன்றைக்கி இந்த வீடியோவில் கஸ்டமர் ஒருத்தவங்க போர் பேனல்ல இருந்துட்டு புகை வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம போய் செக் பண்ணி பார்த்துருந்தப்ப அங்கே கெப்பாசிட்டர் போயிடுச்சுங்க. ஸோ கெப்பாசிட்டர் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். அண்ட் வந்துட்டு இந்த கெப்பாசிட்டர் போகிறதுக்கான ரீசன் வந்துட்டு மோட்டார் அதிக நேரம் ஓடுறதா இருக்கலாம், இல்லை மோட்டரை வந்து அளவுக்கு மீறி ஓட்டுறதா இருக்கலாம். இது ரெண்டு சான்ஸ் தாங்க, வேறு எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. போர் வந்து எப்போ போடுவாங்கன்னா பில்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. அப்போ வந்து என்ன பிளான் இருக்குன்னா அந்த போர் தண்ணி வந்து தொட்டிக்குள்ளே விடுறதுக்கு மட்டும்தான் மோட்டார் பம்பும் சூஸ் பண்ணுவாங்க. தென் வந்துட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆனதுக்கப்புறம் அந்த போர் மோட்டரை வச்சு மேலே ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றுறப்ப அதிகமாக டிஸ்டன்ஸ் ஆகும். ஸோ போர் மோட்டருக்கும் பம்புக்கும் சுத்தமாக வந்து மேட்ச் ஆகாது. அதாவது 200 அடிக்கு வேலை செய்கிற மாதிரி போர் போட்டிருப்பாங்க. கடைசியாக வீட்டுக்கு மேலே ஏற்றும் போது அது 280 அடி அது மாதிரி ஏறுறப்போ உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வரும். ஸோ வந்துட்டு போர் மோட்டர் வந்து தொட்டிக்குள்ளே விட்டுட்டு திரும்ப தொட்டியிலிருந்து ஒரு மோட்டார் போட்டு மேலே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கஸ்டமர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இப்படி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது, நோ ப்ராப்ளம்னு. பட் வந்து ஹெச்பி வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுனால ஒரு யூஸும் இல்லைங்க. மோட்டரோட ஹெச்பி வந்து 2, 4, 7.5 அப்படின்னு வச்சுக்கிறதுனால. பட் பம்போட ஸ்டேஜ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் போர்வெல்லை பொறுத்தளவுக்கு. அந்த பம்போட ஸ்டேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ப்ராப்ளம் வராதுங்க. அண்ட் ஃபைனலாக இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்துட்டோம். அண்ட் thanks for வாட்சிங். Thank you.